வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைய பிரதமருடைய பேச்சு, பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது நாட்டுக்கு அவசியம், நீதித்துறையில் மாற்றம் வேணும், அதுக்கப்புறம் ஜல்ஜீவன் திட்டத்தின் பிரகாரம் 15 கோடி பேருக்கு வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம், அப்புறம் மகளிர் சுய உதவி குழுக்கள் 10 கோடி பெண்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியா பொருளாதாரத்தில் பெரிய நாடாயிடுச்சு, நம்ம வந்து ஒலிம்பிக் 2036 நடப்புறது நம்மளுடைய இலக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. இதில் எழக்கூடிய அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து வந்தார். இன்றைக்கி ராகுல் காந்தி ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜ்நாத் சிங் அது முதல்ல எனக்கு வணக்கம் வச்சுட்டு இருந்தார். இப்போ யாருமே மினிஸ்டர்லாம் எனக்கு வணக்கம் கூட வைக்க மாட்றாங்க, என்னை பார்த்தா சிரிக்க கூட மாட்றாங்க, அந்த அளவுக்கு modi மேலே பயம்னு அதை இன்றைக்கி நிரூபிச்சிருக்காங்க. ஏன்னா ராகுல் காந்தி வராரு, யாருமே ஒன்றும் பண்ணல. எப்பயுமே வந்து டெல்லியில் ஒரு நாகரிகமான அரசியல் இருக்குன்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் அது இல்லைம்பாங்க. இப்போ டெல்லியிலையும் ஐயா modi வந்ததுக்கப்புறம் அது ஆயிடுச்சோ, அதாவது பர்சனலாக நம்ம ராகுல் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்றத்தில் சபாநாயகரை வந்து modi அவர்களும் ராகுல் அவர்களும் கூட்டு போகும்போது modi என்ன நிலைமையில் இருப்பாருங்கிறது உலகம் அறியும். அவர் என்ன மாதிரி மனநிலையில் இருப்பார்னு யாருமே எதுக்க முடியாது. தனக்கு கீழே யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தவரை இன்றைக்கி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறதையும் அவரை நாடாளுமன்றத்தை வச்சு விளாசினதையும் அவ்வளோ எளிதில் மறந்திருக்க மாட்டார் modi. அதனால் அவர் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பார், கொடுக்காமலாம் இல்லை. இதெல்லாம் தெரியாமையா ராகுல் காந்தி சொல்கிறாரு. அது இன்றைக்கி எதிரொலிச்சது. இது என்ன அரசியல் நடைமுறைன்னு கேட்க தோணுது. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து பாரத் மாதா கி ஜெய், நாங்கள் எல்லாரையும் மரியாதை கொடுப்போம், அரசியல் நாகரிகம். அதாவது அண்ணாமலை சொல்கிறாரு, கலைஞருடைய பொன்விழா அந்த காயின் அதுக்கு கலந்துக்கிறதுக்கு காரணம் வந்து முதலமைச்சர் கூப்பிட்டாரு, என்றைக்குமே அரசியல் நாகரிகம் உள்ள கட்சி பிஜேபிங்கிறாரு. அது அரசியல் நாகரிகம் உள்ள கட்சியா இல்லையாங்கிறது ஏற்கனவே அவருடைய வரலாறு சொல்லும். இன்றைக்கி நடந்த விஷயத்தில் இந்த பொது சிவில் சட்டம் அதை வந்து மேலும் வலியுறுத்துகிற மாதிரியான பிரதமருடைய பேச்சு நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயமாகுது. இல்லைன்னா நம்ம இதை பேசியிருக்க மாட்டோம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஓபிஎஸ், இபிஎஸ், ஸ்டாலின், ஏதோ அங்கே சோனியா காந்தி ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னா கூட அரசாங்கம் மாறலாம், ஆனால் அரசு நிலையானது. ஏன்னா இன்றைக்கி என்ன எதை வச்சுக்கிட்டு இவர் சொல்கிறாரு? ஏற்கனவே இந்தியாவில் வந்து யோகி ஆதித்யநாத் ஒரு பக்கம் மதத்திலேயே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கார் தொடர்ச்சியாக. கர்நாடகாலையும் அதே மாதிரி பிரச்சனை பண்ணுறாரு. அண்மையில் உங்களுடைய அமைச்சர்கள்லாம் பேசுகிறத பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமில் வந்து இஸ்லாமியர்கள்ட்டேருந்து யார் சொத்து வாங்கினா கவர்மெண்ட்டை கேட்டு வாங்கணுன்ட்டு இருக்கு. அப்போ ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு மக்களை பிளவுபடுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை சுதந்திர பேருரையிலேயே பிரதமர் சொல்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? இது மற்ற நாடுகள்லாம் எப்படி நம்மளை பார்க்கும்? பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் சில பேருக்கு புரிய மாட்டுது. பொது சிவில் சட்டம்னா எல்லாருக்கும் ஒன்று தானுங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் திருட்டோ இல்லை வந்து கொடூரமான கொலை இல்லை வந்து சீட்டிங், இந்த மாதிரி குற்றங்கள் எல்லாத்துக்கும் பொதுவான சட்டம் தான். அதில் யாரும் சட்டம் மாறுபாடு இல்லை. அவரவர்களுடைய திருமணம், இன்றைக்கி எத்தனையோ பழங்குடியின மக்கள் அவங்கவுங்க ஒவ்வொரு திருமணம் நடத்திட்டு இருக்காங்க. அதிலெல்லாம் போய் தலையிட்டு நான் சீர்திருத்தம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அது சரியாக வருமா?
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்குது. எப்படி அந்த கலாச்சாரத்தை நீங்கள் மாற்றுவீங்க? வேற்றுமையில் ஒற்றுமை தானே இந்தியாவுடைய முகம். இந்தியா ஒரு நாடு ஒரு நாடுங்கிறீங்க. இப்போ இந்தியா எப்படிங்க ஒரு நாடாக இருக்க முடியும்? நமக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் பாரத் மாதா கி ஜெய் ஓகே, இந்தியா எப்படி ஒரே நாடு? பக்கத்தில் இருக்க கர்நாடகாக்காரங்க நமக்கு தண்ணி கொடுக்க மாட்டுறாங்க. நமக்கும் கேரளாவுக்கும் 1000 பிரச்சனை இருக்குது. உச்சநீதிமன்றம் சொல்லியே தண்ணி கொடுக்க மாட்டுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திராவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் பிரச்சனை சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி மாநிலங்கள் வந்து தெலுங்கானா பிரிஞ்ச உடனே ஆந்திராவுக்கு வந்து எனக்கு நிதி இல்லைங்க கொடுக்க மாட்டாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேது. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், எல்லா யூனியன் பிரதேசங்களுடைய கூட்டமைப்பு தான். அப்போல்லாம் சிறு சிறு சென்னை பட்டணம் அப்படிலாம் இருந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்தியான்னு பண்ணாங்க. நமக்கும் மணிப்பூருக்கும் கலாச்சாரம் ஒன்றா சொல்லுங்கள், நமக்கும் ஆந்திராவுக்குமே கலாச்சாரம் வேறு மாதிரி இருக்குது. தென்னிந்தியா வட இந்தியான்னு வேறு இதில் பிரிவினை. எல்லாத்தையும் நீங்கள் ஒருமுகப்படுத்துறது ஓகே. நம்ம என்ன கேட்குறோம், மொழிகள் பலவாறாயினும் உள்ளங்கள் ஒன்றாக இருப்போம், அதுதான். அதை விட்டுட்டு இந்தி வந்து நாங்கள் வந்து பிரதானமாக்குறோம், இது தொடர்ந்து பிஜேபி வந்தாலே இதெல்லாம் பண்ணும், காங்கிரஸ் கம்மியாக பண்ணும், ரொம்ப பண்ணுவாங்க. இப்போ எதுக்கு பொது சிவில் சட்டம்? இஸ்லாமியர்கள் வந்து தலாக் முறை அப்படிங்கிறது அதை நீங்கள் பண்ணீங்க, வக்பு வாரியத்தில் கை வச்சிங்க. இப்போ அடுத்து வந்து பொது சிவில் சட்டம் அப்படின்னு இந்த பாமர மக்கள் இருக்காங்கல்ல, அதாவது ஜீக்கல்ல ரொம்ப தெரியாத அவங்களுக்கெல்லாம் ஆமாங்க நமக்கு அவங்களுக்கு என்ன ஏதாவது மாறுபாடு இருக்கா அது கூட புரியாமல் சில பேர் பேசுகிறாங்க. என்ன முஸ்லீமுக்கும் நமக்கும் என்ன வேறுபாடா? இல்லை கிறிஸ்டியனுக்கு ஒரு சட்டம் நமக்கு ஒரு சட்டமா? எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். இப்போ என்ன பொது சிவில் சட்டம்னா என்ன சொல்ல வரீங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஓ அப்போ கிறிஸ்டின் கோயிலில் கல்யாணம் பண்ணுறோம், இஸ்லாமியர் கோயிலில் கண்டா அவங்கவுங்கெல்லாம் அவங்கவுங்க அந்த இதில் மத குருமார்களை எழுதுவாங்கல்ல, இந்துக்கள் மாதிரியே எல்லாரும் பண்ணால் எல்லா இந்துக்களுக்கும் சடங்கு சம்பிரதாயம் ஒரே மாதிரி இருக்கா? இன்னும் நிறைய பேர் நாங்கள் இந்துக்களே இல்லைங்கிறாங்களே, அவங்கள என்ன பண்ணுவீங்க? புத்த மதத்தினர் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள என்ன பண்ணுவீங்க? சீக்கியர்களுக்கு தனியான வழிபாடு இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுவீங்க? இப்போ தானே பொற்கோயிலில் வந்து இந்த பொற்கோயிலில் வந்து நீங்கள் போயிட்டு வந்தீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, உங்கள் கட்சியில் இருக்கவங்க தானே போயிட்டு வந்தாங்க. அப்போ இது வந்து மறுபடியும் பிரதமர் இதை பேச வேண்டிய அவசியம் என்னென்னா, தொடர்ந்து அதை வந்து அப்படியே நீர் பூத்த நெருப்பாக வச்சிருக்காரு. இது நாட்டுக்கு தேசத்துக்கே நல்லதில்லை. மற்ற எல்லா விஷயத்தையும் விடுங்க, மக்களை பிரித்தாளும் முயற்சியில் மறுபடியும் வலியுறுத்தி பேசுகிறார் பாருங்க, அதுதான் நமக்கு புரியல. அப்புறம் என்ன சொல்கிறார், நீதித்துறையில் மாற்றம் வேண்டும். என்ன, நீங்கள் வந்து இடி இந்த மாதிரி அமைப்புகளை வச்சு எல்லாத்தையும் சுரண்டி அவங்ககிட்ட இருந்து பணத்தை வசூல் பண்ணுவீங்க. ஹிண்டன்பர்க் அறிக்கையை வந்து அதை பற்றி நீங்கள் விவாதிக்கவே மாட்டாங்க. அதானிங்கிற பேரை சொன்னாலே அவர் மேலே வந்து நீங்கள் அவரை சிறைக்கு அனுப்பி அவருடைய பதவியை பறிப்பீங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்தியா முழுக்க நீங்கள் நீட் தேர்வு வெளிக்க பண்ணுவீங்க, எலக்ட்ரல் பாண்டு வழியாக நிறையா கொள்ளை அடிச்சிங்க, தேர்தல் ஆணையர்களை அவசர அவசரமாக நியமித்து அந்த தேர்தல் ஆணையர்கள் முறையாக தேர்தலை நடத்தவில்லை, இத்தனை பேர் கோடி பேர் வந்து ஓட்டே போடலைங்கிற லிஸ்ட்டை வெளியிட்டதுக்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் அதையும் கேட்கக்கூடாது. சிபிஐக்கான சிறப்பு அந்தஸ்து இதை வந்து உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கக்கூடாது. கிரிமிலேயர், இப்படி பல விஷயம். நாடாளுமன்றத்தில் வந்து நீங்கள் வந்து தேர்தல் ஆணையரில் இப்போ அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் அவரை மாற்றிட்டு பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், modi சொல்கிற ஒருத்தர், 3 பேர் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா அவர் தான் தேர்தலை நடத்த போகிறார். இப்படி எல்லா புலனாய்வு அமைப்புகளையும் தனிப்பட்ட பாடியிலும் நீங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுவீங்க. காஷ்மீரை வந்து சட்டப்பிரிவை பயன்படுத்தி உடைப்பீங்க. அது எதையுமே உச்சநீதிமன்றம் கேட்கக்கூடாது. அப்போ நீங்கள் சட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். இப்போ தான் 3 குற்றவியல் சட்டங்களுக்கு பேர் மாற்றம். அந்த 3 குற்றவியல் சட்டங்கள் என்ன? இந்த 3 குற்றவியல் சட்டங்கள் ஒருத்தரை வந்து போலீஸ் கஸ்டடியில் எவ்வளோ நாள் வேணால் வச்சிருக்கலாங்கிறீங்க. போலீஸ் கஸ்டடியில் வச்சுட்டு உடனே நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து நீதிமன்ற காவலில் அனுப்பணுங்கிறது இது வரைக்கும் நாள் கடைபிடிக்கப்பட்ட முறை. சாமானிய உரிமை பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் காவல்துறைக்கு முழு அதிகாரத்தை கொடுத்துட்டீங்கன்னா அவர் யார் வேணால் எவ்வளோ நேரத்தில் வேணால் வச்சுக்கலாம்னா என்ன மாதிரி ஜனநாயகம்? அப்போ முன்னோர்கள் எழுதியெல்லாம் போய் நீங்கள் தான் புதுசாக அதை உருவாக்க போகிறீங்க. ஒன்றும் புரியல இவங்க பேசுகிறதெல்லாம். உங்களுடைய ஒரே நோக்கம் ராமர் கோயில் கட்டுவது, ஓகே, அதை கட்டி முடிச்சிட்டிங்க, அது நீங்கள் ஒழுங்காக கட்டலை. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா நாடாளுமன்ற கட்டடம், அதுவும் ஒன்றும் கட்டலை, அதெல்லாம் ஒழுகுது, பேப்பர் லீக்கு அங்கே ஒழுகுது. உள்ளே ஒரு 4 பசங்க வந்து பொடி வேறு தூவிட்டாங்க, பாதுகாப்பும் இல்லை. இதையும் தாண்டி வந்து பேப்பர் லீக்கு, நீட்டு சூப்பர், நாங்கள் மாதிரி எங்களை மாதிரி ஒரு ஆளே இல்லைன்னீங்க. அது பெரிய பிரச்சனையாகி அவ்வளோ அசிங்கமாக போச்சு. உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வேறு பெண்டிங்கில் இருக்குது. சரி, இடி தான் சூப்பர், புலனாய்வு அமைப்பு எல்லாத்தையும் நாங்கள் பக்காவாக பிடிக்க போகிறோம். நீங்கள் இடியை உச்சநீதிமன்றம் வெளு வெளுன்னு வெளுத்து விடுது. சரி ரைட்டு, நாங்கள் வந்து 15 கோடி பேர்களுக்கு வந்து ஜல்ஜீவன் திட்டத்தின் பிரகாரம் உணவுப் பொருள், ரேஷன் அந்த பொருள் அரிசி வழங்குறோங்கிறீங்க. எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா, வறுமையை ஒழிச்சிட்டோங்கிறீங்க. வறுமையை கூடுமான வரைக்கும் modi ஒழிச்சிட்டார் 10 வருஷத்தில், 11வது ஆண்டு. அப்போ எதுக்கு இவ்வளோ பேருக்கு நீங்கள் வந்து இன்னும் அரிசி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? சரி, அப்புறம் உணவுப் பொருள் மானியத்துக்கான அந்த சப்சிடியை ஏன் கட் பண்ணீங்க? இது எல்லாம் கேள்வி வேணும், எதுக்குமே ஆன்சரே இல்லை. ஜிஎஸ்டின்னு மக்கள்கிட்ட இருந்தோம், ஜிஎஸ்டி தொகை பெருகி விட்டது. சூப்பர். ஜிஎஸ்டி தொகை எப்போ ஜிஎஸ்டியால் மத்திய அரசுக்கு வருமானம் பெருகிடுச்சான், ஒன்றிய அரசுக்கு. ஆனால் எதை எடுத்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இதை விட பெரிய ஒரு விஷயம் இன்றைக்கி சொன்னார் பாருங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இந்த மாதிரி wayanad மக்களுக்கு துணை நிற்போம், பேரிடர் எங்கே நடந்தாலும் துணை நிற்போம். நீங்கள் இது வரைக்கும் எங்கே துணை நின்னீங்க? வயநாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனால் என்னென்னா பேரிடர் நாங்கள் wayanad மக்களுக்கு துணை நிற்போம்னா நாங்களும் துணை நிற்கிறோம், எல்லாரும் தான் துணை நிற்போம். வார்த்தையில் யார் வேணால் சொல்லலாம்ல. கேரளாவிலேருந்து எவ்வளோ பணத்தை நீங்கள் வாங்குனீங்க? ஏன் கேரளாவுக்கு இது வரைக்கும் கொடுக்கல? இதே குஜராத்னா கொடுத்துருப்பீங்கல்ல, யூபினா கொடுத்துருப்பீங்கல்ல. அப்போ நீங்கள் ஆளக்கூடிய மாநிலம்லாம் ஒன்று, மற்ற ஆளக்கூடிய மாநிலம் ஒன்று. ஆனால் என்னென்னா இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு என்னென்னா பொது சிவில் சட்டம் எல்லாரும் ஒரே சட்டமாக, ஆனால் மாநிலங்களுக்கான பகிர்வை மட்டும் மாற்றி கொடுப்பாராம். தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் கொடுக்கல. ஒன்று வேணாங்க, 3வது மெட்ரோக்கு வந்து கர்நாடகாவுக்கு பணம் கொடுத்துட்டாரு, நன்றின்னு அங்கே இருக்கக்கூடிய எம்பி போடுறாரு. 2வது மெட்ரோக்கே இன்னும் பணம் கொடுக்கல, சிஎம் சொல்லிக்கிட்டே இருக்காரு, கொடுக்கவே இல்லை.
அதே மாதிரி நீங்கள் வந்து புல்லட் ட்ரெயின் விட்றோம், எங்கே நம்ம மோடியோட சொந்த ஊர்லேருந்து மகாராஷ்டிராவுக்கு விட்றேன்னு சொன்னீங்க. முதல் தடவை திட்ட செலவு எவ்வளோ? 1 லட்சம் கோடி நீங்கள் தான் சொன்னீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 6 மாதம் லேட் ஆனோன்னா 1.5 லட்சம் கோடி, அதுக்கப்புறம் இப்போ 2 லட்சம் கோடியில் இருக்கீங்க, அதையும் சாங்ஷன் பண்ணியிருக்கீங்க. இந்த 1.5 லட்சம் கோடி மோடிட்டு இருந்தால் வசூல் பண்ணணும். அவர் தான் நிறைய பணம் வச்சிருக்காரு, அதானிகிட்ட இருந்து வாங்கி கொடுப்பாரு, அவரே வச்சிருப்பார். அப்படி தானே மக்கள் கேட்பாங்க. உங்களோட டிலேயால் தான் இந்த மாதிரி வச்சு ஏற்கனவே சிஏஜி அறிக்கை சொன்னது என்ன? எல்லாத்துலேயும் ஊழல், ரோடு போடுறதுல ஊழல், மருத்துவ காப்பீட்டில் ஊழல், டோல்கேட்டில் ஊழல் இருந்ததா இல்லையா? இதை பற்றி எதை பற்றியும் பேசினாலும் பாரத் மாதா கி ஜெய்னு இந்த ஒன்றை வச்சுக்கிட்டே எவ்வளோ நாளுங்க ஓட்டுவீங்க? எங்களுக்கும் பாரத் மாதா கி ஜெய் தாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்தியனாக பெருமை கொள்கிறோம். முதல்ல நாங்கள் தமிழன், அதுக்கப்புறம் இந்தியன், அவ்வளோதான் நம்மளோட ஸ்டாண்டு. அதை விட்டுட்டு எல்லாரும் இந்தியர்களாக ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம்னா ஏங்க எங்களுக்கு நீங்கள் ஏங்க குஜராத்துக்கு நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்கல, அப்போ இந்தியனாக ஒன்றிணைவோம்னா நாங்கள் எப்படி யோசிக்கிறது உங்களை? சரி, இது வந்து நம்ம என்ன இங்கே ஒரு சாதாரண ஒரு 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 படித்த பையனோ இல்லை யாரோ ஒருத்தர் என்ன நினைப்பாங்க? என்னங்க இந்தியா இந்தியா இந்தியான்னு ஐயா modi சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஆனால் வந்து ரயில்வே திட்டங்களுக்கு பணமே கொடுக்கலன்னு இப்போ இன்றைக்கி நியூஸ் வருது. உண்மையிலே கொடுத்தாங்களா இல்லையா? எய்ம்ஸை கட்டி விடுவோம், எப்போ 10 வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க எய்ம்ஸ் கட்டுவீங்க கட்டுவீங்கன்னு. அதான் நம்ம சொன்னால ஒரு 50 வருஷத்தில் கட்டிடுவாங்க எய்ம்ஸ், அதெல்லாம் மாற்று கருத்தில் 50 வயசில் modi கட்டிடுவார். ஏன்னா எப்படிங்க 50 வருஷம் 50 வருஷம் எப்படிங்க அவர் இருப்பாருன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அவர் 2047 இந்தியா சூப்பர் ஆகும். யார் சொன்னது? ஐயா modi. இன்றைக்கி குஷ்பு வேறு சொல்கிறாங்க அதை. 2046 மோடியோடைய விஷன் நாங்கள் 2024 34 44 23 வருஷமா. அப்போ 23 வருஷத்துக்கு பிளான் போடுறாங்களான்னு கேட்டால் ஏங்க அவர் 1000 வருஷத்துக்கு பிளான் போட்டுட்டு இருக்காரு, என்னங்க குறுகிய லெவலில் அடைக்காதீங்க. இதுக்கு தான் தமிழ்நாட்டில் யாருக்கும் மெச்சூரிட்டி இல்லைன்னு அண்ணாமலை சொல்கிறார். மெச்சூரிட்டி இல்லைங்கிறது இதுதான். ராமராஜ்யம் நடத்திட்டு இருக்காருன்னு ஐயா ஆளுநர் சொல்கிறார். இவங்கெல்லாம் என்னென்னா மெத்த படித்தவர்கள், பெரிய ஐஏஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ் படிச்சுட்டு இந்த பொறுப்பில் வந்திருக்காங்க. அவங்க நமக்கு புத்தி சொல்கிறாங்க, அதை வந்து நம்ம கேட்டுக்கணும். ஏதாவது கேட்டிங்கன்னா மெச்சூரிட்டி இல்லைன்றவர் அண்ணாமலை. அப்போ இன்னைக்கு அது ரைட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? விவசாயிகள் பலனடைந்து விட்டார்கள். விவசாயிகளோட பாடு சிக்கி சீரழிஞ்சு போயிருக்குது, விவசாயிகள் பலனடைந்து விட்டார்கள். எதை வச்சு சொல்கிறாரு? உள்நாட்டு பாதுகாப்பு சூப்பராகி விட்டது. எங்கெங்க உள்நாட்டு பாதுகாப்பு? 2 நாளைக்கு முன்னாடி தான் மேலே ஒருத்தர் வந்து ஒரு கமாண்டோ வந்து இறந்துட்டார், தீவிரவாதிகள் அட்டாக். அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க சொன்ன கணக்கு என்ன? 35 நாளில் 11 அட்டாக் நடந்திருக்குது. எங்கே நீங்கள் பக்காவாக பண்ணீங்க? ரைட்டு, ரயில்வே விபத்தே நடக்காது, கவச ஏதோ ஒன்று விட்றோம், அது வந்து முன்னால் வந்துச்சுன்னா ரயில் ஆக்சிடென்ட் நடக்காது. நீங்கள் அதுக்கப்புறம் 3 நாள் ஆக்சிடென்ட் நடந்து போச்சு. கட்டுமான துறையில் நாங்கள் புரட்சி பண்ணி விட்டோம். நீங்கள் கட்டின லட்சணத்தை தான் பார்த்தோம்ல, பீகாரில் இப்போ 7-8 பாலம் உடஞ்சி விழுந்துடுச்சு. இப்படி எல்லா விதத்துலையும் தோற்று போன ஒரு அரசாங்கமாக இருந்தால் கூட அந்த சுதந்திர உரையில் நீங்கள் பேசும்போது பேசுறீங்க மாதிரி எல்லாமே பொய்யா பேசுனீங்கன்னா எப்படி அது ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். எல்லாம் அப்போ முன்னாடி இருக்க மக்களை நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிறீங்க நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ தான் நமக்கு தெரியுது, ரைட்டுங்க, இது ஏற்கனவே நேற்று ஒரு பேச்சு இன்றைக்கி ஒரு பேச்சு இல்லை. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரோ அதே தான் இந்த பேச்சு தான். இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் 2 வருஷம் சொல்கிறேன்னு பார்க்குறீங்க. 2 வருஷத்தில் கவர்மெண்ட் கவுந்துரும் நம்ம நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.